இப்படி உடைக்கணுமா?
ஆ, போதும் போதும்.
இஷ்டத்துக்கு உடைச்சிட்டேன் அம்மா. வணக்கம் மக்களே. அம்மா வந்து சால்வி வர்றதுக்குள்ள பானிபூரி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். மூணு நாளாக சொல்லிட்டேன். இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அது எப்படி செய்யலான்னு இப்போ பார்த்துடலாமா? ஈஸியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களாம் வந்தோடனே நம்ம கடையில் வாங்கினோம்னா அவங்க எந்த எண்ணெயில் வறுத்து எப்படி இருக்குமோ அந்த பூரிலாம் இல்லையா, நம்ம வீட்டில் இருக்கிற நல்ல எண்ணெய் ஊற்றி பூரி வறுத்து இந்த பொருளெல்லாம் வாங்கி உடனே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த த தண்ணி நல்ல தண்ணியில் எல்லாமே நல்லதாக இருக்கும்.
நல்ல தண்ணியில.
அதனால நம்மளே செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரெண்டு கிழங்க வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. ஸ்டவ்வில் வச்சாச்சு, வேகட்டும். ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு புதினா ஒரு கைப்பிடி அளவு வச்சு போட்டுக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, நமக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நான் ரெண்டு சேர்க்குறேன். அதோட ஒரு நாலு பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்க்க புளி ஊற வச்சாச்சு. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். நல்லா வடிகட்டிக்கலாம். எல்லாத்தையும் வடிகட்டி வேறு பவுல் மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம புளி தண்ணி கரைச்சதை எடுத்து ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு கப் அளவுக்கு ஊற்றுறேன். இப்போ இதில் இன்னொரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்கும், புளியெலாம் சேர்த்துருக்கோம்ல. அதோட கொஞ்சம் அரை ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கலாம். பூரிகளை வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றி நான் ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்கிறேன். கடையில் வாங்கின ரெடிமேட்டு பூரி தான் இது. இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். எல்லாம் நல்லா வந்துருச்சு. அப்படியே எடுத்துடலாமா? இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துடலாம் நமக்கு தேவையான அளவுக்கு. நல்லா நிறையா பொரித்து எடுத்துடலாம் ஒரே டைமில். வே கடையிலலாம் வாங்கினோம்னா என்ன எண்ணெயில் செய்கிறாங்கன்னே தெரியாது. இது நம்ம வீட்டில் செஞ்சு நல்ல எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து சாப்பிட்டுக்கிறலாம். இப்போ வேக வச்ச கிழங்க நம்ம தோல்லாம் உரித்து எடுத்துடலாம். மெதுவாக உருளைக்கிழங்க நல்லா மசிச்சிடலாம்.
இப்படி நல்லா மசிச்சுட்டு மிளகாத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், கட் பொடியாக நறுக்கிற வெங்காயம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. பூந்தி கொஞ்சம் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்ளை ரெடி ஆயிடுச்சு பானிபூரி.
இப்போ பானிபூரி ரெடி. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
ம் பூரி எங்க நம்மளுடைய பானிபூரி செம்மையா ரெடி ஆயிடுச்சா? சாப்பிட்றலாமா?
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
டேஸ்ட் பாருங்க.
பார்த்துடலாமா?
ம்
அம்மா இவா அம்மா வாயில் போவாது. சால்வி நீ அவ தான் சாப்பிடுவீங்க. இப்படி உடைக்கணுமா?
ஆ போதும் போதும்.
இஷ்டத்துக்கு உடைச்சிட்டேன் அம்மா. கொஞ்சமாக கிழங்கு, அப்புறம் இந்த தண்ணி கலக்கி விட்டுட்டு நல்லா அப்படியே அதுக்குள்ளே ஊற்றி
அப்படியே எடுத்து வாயில போடுங்க.
போடலாமா? ம் ஊற்றவா? ம் சாப்பிடுங்க.
சால்வி பானிபூரி சாப்பிட்றா. பேச்சு வரல, வாயில பானிபூரி இருக்கு.
வர முடியாது. பானிபூரி சாப்பிட்டா எப்படி பேச்சு வரும்?
எப்படி இருக்கு இப்போ உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
நல்லா
நல்லா இருக்கா? சரி, பாய்.
பாய்.